வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியில் 1000த்திற்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடிகளில் காணாமல் போன வாக்காளர்கள் குறித்து உரிய விளக்கம் அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வழக்கு தொடருவேன் என்று பாஜக வேட்பாளர் வழக்கறிஞர் பால் கனகராஜ் கூறியிருக்கிறார். இதில் வாக்காளர்கள் இறந்தார்களா, எங்கே இருக்கிறார்கள், ஏன் அவர்கள் பட்டியலில் இடம்பெறவில்லை என்பது குறித்து தேர்தல் ஆணையம் விளக்கமளிக்க வேண்டும் என்றும், வாக்காளர்களை திட்டமிட்டு நீக்கியிருந்தால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். கோவையில் 1 லட்சம் வாக்காளர்கள் பட்டியலில் இடம்பெறாத விவகாரம் குறித்து அண்ணாமலை கூறியது சரிதான் என்றும், கிணற்றை காணவில்லை என்றால் காணவில்லை என்றுதான் கூற முடியும் என்றும், இதில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விவரம் தெரியாமல் பேசுகிறார் என்றும் வழக்கறிஞர் பால் கனகராஜ் கூறியுள்ளார். திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ரகசிய உறவு இல்லை என்றும், தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் குறித்து பாஜக கருத்து கணிப்பு எடுத்ததாகவும், அதில் 19 தொகுதிகளில் தாங்கள் வெற்றி பெறுவோம் என்று கூறியிருப்பதாக வந்த தகவல் குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என்றும், தமிழகம் புதுவை உள்பட 40 தொகுதிகளிலும் பாஜக கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்றும் பால் கனகராஜ் தெரிவித்தார்.
உண்மை. இவர் வந்து விவரம் தெரியாம பேசுறாரு. கிணத்தை காணும்னா காணும் தான் சொல்லுவோம். பாஜகவுக்கு துணை இருக்குதா? இதை நீங்க நம்புறீங்களா? நீங்க அவர் உங்களுக்கு யதார்த்தம் புரியும். ஆளுங்கட்சிக்கு இங்க இருக்கிற ஆளுங்கட்சி திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஏழாம் பொருத்தம் உங்களுக்கு தெரியும். அவங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை வந்து அகற்றணும்னு சொல்லி தானே பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் போராடிட்டு இருக்கு தலைவர் அண்ணாமலை தலைமையில. அது எப்படி அவர் வந்து சொல்லுவாரு? அவரு அரசியல் பண்றாரு, அவருக்கு ஒரு வாய்ப்பு வேணும் இல்லையா? அதிமுகன்ற ஒரு கட்சி இருக்குது, அதுல நாங்களும் வேலை செய்யறோம், அவர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் தெரியும். வேற என்ன சொல்ல முடியும்? அவரு அதிமுகவும் பாஜகவும் கூட்டுன்னு சொல்ல முடியுமா? அவரால மாத்திதான் சொல்லணும். அதனால அவர் அரசியலுக்காக செய்கின்ற ஒரு புகார். அதாவதுங்க, நாங்க ரெண்டு விஷயம் தான் சார் வச்சிருக்கிறோம். அதாவது எல்லா தொகுதியிலும் நிறைய போயிருக்கு. நான் என்னுடைய தொகுதியை பொறுத்து சொல்றேன். ஏன்னா தலைவர் அண்ணாமலை தொகுதியில 1 லட்சம் சொல்லியிருக்காரு. என்னுடைய தொகுதியை பொறுத்து சொல்றேன். நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னாக்கா, ஒரு பூத்துல எத்தனை வாக்குகள் வந்து பதிவேற்றம் செய்யப்படாம விடுபட்டிருக்கோ அவங்க பேரு, அவங்க ஓட்டர் ஐடி, இதை நாங்க வந்து கலெக்ட் பண்றோம். கலெக்ட் பண்ணிட்டு ஒரு புகார் கொடுக்க போறோம். இது வந்து சிம்பிள் ப்ராசஸ் இல்லை, உங்களுக்கு தெரியும். 1456 பூத்துல நாங்க கலெக்ட் பண்ணணும் சொல்லியிருக்கிறோம். கலெக்ட் பண்றோம், கம்பேர் பண்றோம். இந்த வந்து தேர்தலில் புது பேர் வாக்காளர் பட்டியல் இல்ல, இதுக்கு 3 மாசம் முன்னாடி போட்ட வாக்காளர் பட்டியல் இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி கவுன்சிலர் இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி சட்டமன்ற தேர்தல் இருந்துச்சுன்னு சொல்லியிருக்கிறோம். சோ அதனால எல்லா பேரையும் எடுத்து நாங்க தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்குறோம், சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அனுப்புறோம். அனுப்பிட்டு இவர்களுடைய பெயர் புதிய வாக்காளர் பட்டியல ஏன் இடம்பெறவில்லை என்ற காரணத்தை சொல்லுன்னு கேட்க போறோம்.
அவங்க காரணம் சொல்லணும். நீங்க பார்க்கல, பார்த்திருந்தா உங்களுக்கு ஓட்டு வந்திருக்குன்றது ரெண்டாவது. நாங்க பார்க்கல, ஓட்டு வரல, நாங்க ஓட்டு போடல, ஓகே. நீ ஏன் எடுத்த? என்ன காரணத்துல என் ஓட்டை எடுத்தீங்க? நான் செத்துட்டேன்னு சொல்றியா? இல்ல வந்து நான் ஊரை விட்டு ஓடிட்டேன்னு சொல்றீங்களா? இல்ல என்ன எனக்கு ஓட்டே வேணாம் நான் எழுதி கொடுத்தேன், என்ன சொல்றீங்க? எதுக்காக அந்த பேர் எடுக்கு? அப்போ அதிகாரி அந்த அந்த வாக்காளர் பட்டியலை எடுத்த வேண்டுமென்றே எடுத்தாரா? திட்டமிட்டு சதி செய்து எடுத்தாரா? யாராவது சொல்லி எடுத்தாரா? அது விருப்புல எடுத்தாரா? இல்ல கவனக்குறைவா எடுத்தாரா? இதெல்லாம் பார்த்துட்டு அவர் ஏதாவது தவறு செய்திருந்தால் அவர் மீது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றோம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா. அதுக்கப்புறம் வந்து செகண்ட் ஸ்டெப் தேர்ட் ஸ்டெப்லாம் இருக்காது, அப்புறம் பாத்துக்கலாம். இது நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்க கோர்ட்டுக்கு போவோம். இதுதான் எங்களுடைய பிளான் ஆஃப் ஆக்ஷன். பதிவு. ஆமா சார், ஆமா சார்,
அவங்க வந்து எவ்வளவு தடவை கொடுத்துருக்காங்க, ஃபார்ம்லாம் கொடுத்துருக்காங்க.
ஆமா சார், எல்லாம் கொடுத்திருப்பாங்க சார், எல்லாம் கொடுத்திருப்பாங்க. நான் தான் சொல்றேன், நாங்களே கவனக்குறைவா விட்டுட்டவங்கள வச்சுங்க. ஒரு வாக்காளர், சாதாரணமான ஒரு வாக்காளர் 3 மாசத்துக்கு முன்னாடி நான் பார்த்துட்டு தேர்தல் பட்டியல் இருந்துச்சு இருக்குன்ற நம்பிக்கையில அவர் பாட்டு போவாரு. திடீர்னு உங்களுக்கு இல்லைன்னு சொன்னா என்ன பண்ணுவாரு அவர்? அவர் வந்து எங்கிட்ட முறையிடுறாருல்ல. இப்ப எல்லாருமே வந்து எங்களுடைய ஆதரவாளர்கள் எங்க பட்டியலே இருக்க மாட்டாங்க, எங்களுக்கு சப்போர்ட்டரா இருப்பாங்க அவங்க. எங்க கட்சிக்காரங்கன்னா நீங்க சொல்லுங்க, நான் சொல்ல எங்க கட்சிக்கார பேர் விட்டாங்க, நாங்க பார்க்காம விட்டோம்னு சொல்லலாம். அதுவும் நிறைய நடந்திருக்கு. நாங்க பார்க்காம விட்டுட்டோம், நம்ம போய் இது வந்து சரியா பண்ணாம கூட விட்டுருக்கோம், அது வேற விஷயம். நாங்க சொல்றதெல்லாம் முன்னாடி நடந்த விஷயத்தான் சொல்றோம். ஏன் எடுத்தீங்கன்னு தான் கேட்கறோம்.